ஒரு பனிமலைக்கு தான் போக போகிறோம். அதுக்கு வந்து ட்ரெஸ்ஸு ஷூலாம் கொடுக்குறாங்க. ஷூ இருக்குது, அது ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இது போட்டு போகணுன்னு சொல்கிறாங்க. அங்கே பனி அதிகமாக இருக்கும், ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிரும். இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு சார்ஜ் பண்ணுறாங்களாம். இந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு நாங்கள் அந்த பனிமலைக்கு போக போகிறோம். ஓகேங்களா? இது ஷூ கூட கொடுத்துட்றாங்களாம் அங்கே சேர்ந்து. ஷூலாம் சைடில் வச்சுருக்காங்க. ட்ரெஸ் கொடுக்குறாங்க. ட்ரெஸ் வாங்க வந்திருக்கோம்.
ரைட்டு போகணும்.
எல்லாம் ஆடு பாருங்க,
ரைட்டா?
ஆமா, ரைட்டு போகணும்.
இந்த வண்டி போறானே இவன் தானே?
ஆடு சூப்பராக இருக்குது.
ஆமா ஆமா, அவன் போறான்.
ஓ, அவன் பின்னாடியே போறான் போறான் போறான்.
இங்கே உள்ள ஆடுங்க மலை மேலே மேயக்கூடிய ஆடுங்க.
ஸ்ட்ரைட்டா போனா சோலாங் வேலி, ஓகேவா? இன்னும் கொஞ்சம் நல்ல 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 வியூல எடுத்துறேன்.
இது அலா
பாரு குதிரை பாருங்க, மணாலியில் குதிரை.
ஏய் குதிரையோ கழுதையாடா? ஏ குதிரை.
இது குதிரை குதிரை தான்.
கழுத மாதிரியும் தெரியல, குதிரை தான் குதிரை தான்.
இதுதான்.
சொன்னாங்க ஆஃபீஸ் என்ன பண்றது?
ஆனா தொப்பை ஏய், இங்க நம்ம ஊர் பஸ் மாடு வராங்க.
பாரு மலை மேலே மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊரில் உள்ள போல இங்கேயும் பசு மாடுகள் நிறைய இருக்குது. மலை மேலே பேஞ்சிக்கிட்டு இருக்கு.
என்ன பசங்க முடியாது.
நாங்கள் ரோட்டாங்க தான் பனிமலைக்கு போயிட்டுருக்கோம். அந்த போகும்போது வழியில் வந்து வீடியோ எடுத்திருக்கோம் பாருங்கள்.
இது வேணாம், இது ஆல்ரெடி
இங்க பாருங்க
எல்லாம் பார்க்க சூப்பராக அருமையாக இருக்குது. இடங்கள்லாம் அருமையாக இருக்குது.
பசங்க என்னைக்கு
அந்த மலையில
எல்லாம் மலை பகுதி, ஆப்பிள் தோட்டம் நிறைய இருக்குது.
போனாங்க. பேசாம நீ வேலைக்கு அவங்க எத்தனை மணிக்கு போனாங்க?
எங்கே பார்த்தாலும் ஆப்பிள் செடி தான் இருக்குது. ஒரு எல்லாம் மலைப்பகுதி தான். ஒரு பெரிய பனிமலைக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஏன்னா அவங்க கூட இருந்தாங்கன்னா பசங்க வர வர வரைக்கும் பஸ்ஸில் பள்ள பள்ளம் மழை பெய்யுது, திருவண்ணாமலை மழை பெய்யுது, பஸ்ஸு நிற்குதுன்னா
தெரியுதுங்களா? பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
இந்த ஊரே பயங்கரமா இருக்குல்ல,
நம்ம ரெண்டாம் கட்டம்னா போக முடியாதுனாக்கா நீ ஆயா நீ கம்முனு இரு, நான் மழை கம்மியாகட்டும் நான் உக்காந்து.
பெரிய புல் மணி பனிமலை தாங்க. பெரிய பெரிய மலைங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இடம் சூப்பராக அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆ
இவ்வளோ குளிர்ச்சி, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது இப்போ இந்த இடங்கள்லாம்.
என்ன பண்ணுறது? ஒரு நாள் ஆனால் இட்டுன்னு போய் இட்டுன்னு வந்தாலும் எதுவுமே இல்லைன்னா
வெயில் இருக்குது, வெயில் இருந்தாலும் வெயிலே தெரியலை, குளிர்ச்சியாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் மலை தான், மரம் தான், செடி தான்.
ஆட்டோக்காரங்களாம் அதிகமாக கேட்பாங்க பல்ல.
ஏமா
பயம் காட்டுறாங்க.
பனிமலை நோக்கி வந்துட்டோம். பனிமலை கிட்ட இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிடுவோம். பாருங்க இப்போ மலை மேலே பனி எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது. எவ்வளோ மேலே வந்திருக்கோம் பாருங்கள், எக்கச்சக்கமாக மேலே வந்திருக்கோம். ரெண்டு மணி நேரமாக மேலே வந்துகிட்ருக்கோம். மேலே வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்க மலை பனிமலை சூப்பராக அருமையாக தெரியுது பாருங்கள்.
சார், இவங்க இல்லைன்னா ரோடு இல்லை.
இதில் மோடு பள்ளம் சர்க்கிள் நிறைய இருக்குது.
அவங்க ரெஸ்பெக்ட் பண்றா
ஒன்று ஒன்று மழை பெஞ்சோ இல்லை பனி பெஞ்சோ கிளிய ஒன்று ஒன்று மலையெல்லாம் கீழே சரிஞ்சிடுது.
லேடிஸ்லாம் வேலை செய்யறாங்க.
எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். இது கூட வந்து செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள்.
இங்க பாரு சார், நான் சூப்பரா போட்டு வச்சுருக்காங்க வலை போட்டு.
அந்த வலை போட்டால்
அது போட்டாதான் இல்ல சரிஞ்சு விழுந்துரும்டா.
ஆமா இல்ல சஞ்சய் ஏய் இந்த ரைட் சைடுல பாருங்க,
சரிஞ்சு விழாதுன்னு வலை போட்டு வேறு ரெடி பண்ணுறாங்க.
வேற லெவல் அதெல்லாம்.
கரெக்டா கட்டி அந்த
ஓகேங்களா?
எவ்வளோ சூப்பர்ல ஹார்ட் ஒர்க்கிங்ல
ஆமா, அதாவது சிமெண்ட் மண்ணு அதெல்லாம் எதிர்பார்க்காம இந்த கல்லுல, ஏன்னா அதெல்லாம்
தெரியுதுங்களா? பனிமலை சூப்பராக அரு அருமையாக இருக்குது.
இல்ல சிமெண்ட் மண்ணு இல்ல சார், இது போட்டு
கரைஞ்சிடும்.
தெரியுதுங்களா?
கூட பிளாஸ்டிங் பண்ணிடுவாங்க.
ஆ
சூப்பராக இருக்குது பாருங்கள். பனிமலை கிட்ட நோக்கி வந்துட்டோம்
போடா
இது மட்டும் சின்ன குழந்தைங்க.
பாருங்க.
வெயில் எப்படி அடிக்குது
சூப்பராக வந்துட்டோம் கிட்ட.
சூப்பராக சொல்றாங்க.
இன்னும் ஒரு இருபது நிமிஷத்தில் பனிமலை மேலே போயிடுவோம்.
உங்களுக்கு குளிர் தெரியாம இருக்கணும், ஸ்னோலே இருக்கும்.
ஜன்னல் திறந்து விடலடா, அதனால உங்களுக்கு மணாலி ஃபீலே இல்லடா.
சூப்பராக இருக்குது பாருங்க.
ஐயோ
அம்மா, நானும் கார் வாங்கலாமா இதே மாதிரி?
நம்ம கார் வாங்கி யார் ஓட்டுறது?
அப்பா ஓட்டுங்க.
இதே மாதிரி வேணாம் தெரியும், இதை விட கொஞ்சம் பெருசாக வேணும் தெரியும். இடம் பத்தலை பாரு இப்பயே.
இதே நாற்பது லட்சம், இதே நாற்பது லட்சம் இருக்கும்.
தேஜ் வித்துடலாம்க்கா.
ஆ
காசு வாங்கி ஐபோன் வாங்கிட்டு வந்திருப்பான்.
ஆ
ரெண்டு கிண்ணி எடுத்துட்டாங்க.
இங்க எங்கன்னா
சரி என்ன
மேலே
இருக்கான்னு சொல்லு.
பண்றது, நான் டப்பால போட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
போய் ஏதாவது ஏ அந்த வியூ இதுதான் சொன்ன டெட் எண்டு இந்த வியூவோட.
ஓ ஏய்
இப்பதான் நல்லா
சரின்னு உன்னோட டோரை மூடல, எங்க டோர்லாம் மூடல.
ஐயோ
பயங்கரமா இது.
ஆ எனக்கு இங்க கா கையில தான் நல்லா குளிர்ச்சி.
இதை என்ஜாய் பண்ணலாம் மணாலி வந்து.
ஆயிடுச்சு. மூணுன்ற கதவை திருப்பி.
சரி வச்சாலும் பரவாயில்ல தொட்டு.
யாரும் சேர அடிக்கக்கூடாது.
இதோ இது இறங்கிட்டு.
Is now excited to see this.
எனக்கு பூட்ஸும் இதுவும் அவங்க ரெண்டுமே மேட்சிங். வேற யாருக்குமே மேட்சிங் இல்லை எந்த ட்ரெஸ்ஸும்.
சரி,
நீ எவ்வளோ தூரம் இது?
இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நாற்பது நிமிஷம்.
இன்னும் இருபத்தஞ்சு கிலோமீட்டரா? என்ன சொல்ற?
அப்புறம் ஏறி ஏறி தெரியுதா உங்களுக்கு?
அங்கே பாருங்க தெரியுது சார், அங்கே பாருங்க சார்.
அப்படியே ஏறி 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 ஸ்லோக்கு மேலே போ.
ஆ, ஆனா நவம்பர்ல இருந்து க்ளோஸ்டு ரோட்டா.
அங்கே பைப் போட்டு விட்றாங்க தண்ணி தெரியுதா?
ம்,
இங்கெல்லாம் அங்கே போய் எவ்வளோ கார் போகுது பாருப்பா லைனாக.
எங்க தெரியல.
அங்கே தெரியுது
இங்கே பாருங்க சார், ரோடு பாருங்க.
லைனாக ரோடு போகுது மேலே மேலே மேலே.
லைனாக போகுது காரு.
ஆ, தெரியல.
ஒன்றும் தெரியல.
அப்படியே கெத்தாக இருக்கும் போக போக.
தேஜு.
மலை கிட்ட வந்துட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது.
யுவா, என்ன யுவா வண்டியில உட்காந்துருக்க?
இங்கே ஒரு டர்ன் பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட் வீடியோ எடுக்க கீழே இறங்கணும். அருமையாக இருக்குங்க. எவ்வளோ பள்ளங்க, எக்கச்சக்கமான பள்ளம் அது. மலை மேலே சூப்பராக அருமையாக இருக்குது. வரவங்கெல்லாம் போயிட்டு விட்டே தெரியுதெல்லாம் ஐஸ் கட்டி தான். இங்கே ஒரு தண்ணி அருவி வந்து ஊற்றிட்டு இருக்கு. அதை வீடியோ எடுக்க போகிறேன் இப்போது. எல்லாம் ஐஸ் கட்டி மலை தாங்க. சூப்பராக அருமையாக இருக்குங்களா? நல்லா அதிகமான பள்ளம் கீழே. சூப்பர் அருவி இது. இங்கே வந்தோன்னே அப்படியே செம்ம குளிர் குளிருதுங்க. ஆஹா, கையெல்லாம் ஓடு நடுங்குது. ஃபோன் எடுக்கும்போது ஃபோன் சேக்காகும் பாருங்க. ரொம்ப தூரத்துலேருந்து இப்போ தண்ணி கொட்டுது. சரிங்களா? தண்ணி சூப்பராக அருமையாக வந்து கொட்டுது. அது அருவி. ஒரு ஃபால்ஸு நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. இன்னும் கோல்டு அதிகமாக இருக்குது, நடுங்குது உடம்பெல்லாம். உடம்பு ரொம்ப நடுக்கமாக இருக்குங்க இதில் வரும்போது. தண்ணி வந்து அருமையாக இருக்குங்க. அதிகமான குளிர்ச்சி. சொட்டரு தொப்பி இல்லாமல் அங்கெல்லாம் இருக்க முடியாது. சொட்டரு அவசியம். எப்பயும் சூடாகக்கூடிய பொருள் போட்டுட்டே இருக்கணும் உடம்புல. ஓகேங்களா?
தண்ணி எங்கேருந்து வருதே தெரியாது, மலை மேலேருந்து அருமையாக வந்து கொட்டுது பாருங்கள், ஊற்றுது பாருங்கள். ஓகேங்களா? ஏற்கனவே கைகெல்லாம் நடுங்குது. இப்போ தண்ணியில் கழிச்சா இன்னும் ரொம்ப மரத்துக்கு உடம்பு. இதெல்லாம் பார்க்கக்கூடிய இடங்க. டைம் தான் எல்லாம் வந்து பாருங்கள். சூப்பராக இருக்குது. ப்ளஸ்லாம் அருமையாக இருக்குது. ஃபால்ஸ் தண்ணி கொட்டுற அருவி சூப்பராக இருக்குது. சுற்றுலாவுக்கு நிறைய பேர் வராங்க. கார் நிறைய வந்துகிட்டே இருக்குது. எல்லாம் இது எல்லாம் மலைப்பகுதியே அத்தனையுமே எவ்வளோ இடம் இருக்கோ அவ்வளோ இடம் மலைப்பகுதி தான் அது. ஐஸ் கட்டி எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? ஐஸ் கட்டி சூப்பராக அருமையாக இருக்குது. ஆனால் குளிர் ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேங்களா? இதில் அதிகமான பள்ளம், மேலே அதிகமான மலை, மேலே மேடு. அந்த அருவி வந்து கொட்டுற இடம் அருமையாக இருக்குது. இந்த இடத்துல
இங்க பாரு, இங்க பாரு சன்னா.
என்னடா ஏ அவளை மடியில உட்கார வைக்க முடியலடா, அம்மாக்கு ரொம்ப கால் வலிக்குதுடா.
சூப்பர் பால் தண்ணி நிறைய வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. தெரியுதுங்களா? தண்ணி நிறைய சூப்பராக அருமையாக ஊற்றிக்கிட்டு இருக்கு.
தேஜு தேஜு தேஜு, இந்த இந்த இது உள்ள இருந்து இது இடம்.
ரோட போட்டிருக்காங்க. போனானா?
அண்ணா இங்க நிக்கலாமா?
மலையை நோக்கி போயிட்டுருக்கோம் பாருங்கள். எல்லா பக்கம் மலை தான், அருமையாக இருக்குது.
வேணாம் வேணாம்.
பனிமலை கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இது மலை தான் இது. இதுக்கு மேலேயும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்குது. நல்லா வெயில் காஞ்சிட்ருக்கு. பனி நல்லா உருகி கீழே வந்துட்டுருக்கு. இதெல்லாம் பனி கீழே உருகி வர தண்ணி தான் இது. தண்ணி பாருங்கள், எல்லாம் பனி கீழே உருகி வர தண்ணி தான் இது.
போட்டோ எடுக்கட்டும் கரெக்டான பிளேஸ் நின்று.
பாருங்கள், சூப்பராக இருக்க இடம். நல்லா குளிர்ச்சி. இப்போ வண்டியை நிற்க வச்சுட்டு அப்படியே ஒரு வீடியோ பண்ணுறோம் இந்த இடத்துல.
ஏய் கண்ணாடி வா.
தெரியுதுங்களா? இதெல்லாம் கீழே அதிகமான பள்ளங்க. பள்ளம் எவ்வளோ தூரத்துக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னே தெரியாது, அவ்வளோ ஒரு பள்ளம் இது. இந்த பக்கம் கார் ரோடு வளைஞ்சி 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 மலை மேலேயே வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் பார்க்கக்கூடிய இடம் தான். எல்லோரும் வாங்க பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்கும். பனி இந்த வெயிலுக்கு அதுக்கும் பனி அப்படியே உருகி தண்ணியாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் தூரத்தில் மழை வந்துடும். மேலே போயிடலாம். மேலே போனால் சூப்பரான ஒரு பனி கட்டி ஐஸாக நிறைய இருக்குது. தெரியுதுங்களா? எல்லாம் பனிமலை தான். நல்லா ஐஸ் கட்டி கீழே வந்து போகணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான பள்ளம், அதிகமான பள்ளம் இருக்குது. பார்க்கவே சூப்பராக அருமையான இடமா இருக்குங்க. இந்த இடம் நான் எப்பயும் வந்ததில்லை தான், ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். மணாலி ட்ரிப் வந்திருக்கோம். இதனால எப்பயும் வந்ததில்லை. தெரியுதுங்களா?
இப்போ பாருங்கள், மலைக்கு மேலே வந்துட்டோம். எல்லாரும் வாங்க, இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்கும்.
வாழ்க்கையில ஒரு டைம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லு.
ஒரு டைமாக வந்து பாருங்கள் வாழ்க்கையில். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
கண்டென்ட் எல்லாருமே கண்டென்ட் கிரியேட்டரா வராங்க.
பாருங்கள், இப்போ நம்ம போகிற ப ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டி மாதிரியே இருக்குது. ஆனால் ஐஸ் கட்டி தான்.
ஐஸ் கட்டி மாதிரியே இருக்கு.
ஓகேங்களா?
பனிப்பா பனிப்பா
ஐஸ் கட்டி தான்.
பனி
பனி
பனி பனி
பனி.
பனி
பனி அது அப்படியே மேலே வந்துட்டு இருக்கோம்.
அந்த ஃப்ரிட்ஜ் உள்ள இருக்கும்ல, அந்த ஜல்லிக்கல் மாதிரி அந்த ஐஸ்.
அப்பா என் பொண்ணு என் மானத்தை வாங்க மாட்டா.
இன்னும் ஒரு மலை தான் இருக்குது.
எதுனா போய் என்ன மணாலி என்ன ஒண்ணுமே இல்லை.
அந்த ஒரு மலைக்கே இருபத்தி ஒரு கிலோமீட்டர் மேலே போகணுன்னாங்க. அப்படியே சுற்றி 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 போக வேண்டியது இருக்குது.
ஆ, அங்கெல்லாம் வெறும் ஸ்னோ தான் இருக்கும்
வெறும் ஸ்னோ தான் சொல்கிறாங்க மேலே எல்லாமே.
பாத்தியா? சூப்பரா. சும்மா ஸ்கூல்ல போய் சொல்றியா உங்க மிஸ்ஸுக்கு?
பாருங்க, எல்லாமே ஐஸ் கட்டி தாங்க. சூப்பர் ஐஸ் கட்டி.
எங்க மிஸ் டியூஷன் மிஸ் போனோடனே எப்படி இருந்துச்சுமா அதெல்லாம் எல்லாத்தையும் கேட்பாங்க.
ஆனால் வெயில் காஞ்சிட்டு இருக்கு. வெயில் காஞ்சாலும் குளிருங்க, அப்படியே ஜில்லுன்னு இருக்குது.
இரு பேச.
அவங்க
சார். இங்க எதுனா கடை அது மாரி எதுனா இது பண்ற மாதிரி இருந்தா
நம்ம அந்த மேலே போகிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் தனியாக வாங்கியிருக்கோம்.
பெரியமா வாஷ்ரூம் போனா போயிட்டு வந்துருங்க பெரியமா.
ஓ,
ஓகேங்களா?
யாராவது ரெஸ்ட் ரூம் போகணுமா?
ஆமா பெரியமா போகணும்னு சொன்னாங்க.
எனக்கு தெரிஞ்சு பக்கத்துல
அப்படியே ஓரம்
பாருங்க,
இருக்கும் சனா.
வச்சுக்கோங்க.
சூப்பராக அருமையாக இருக்குது.
அங்க போய் பக்கத்துல இருக்கும்னு சனா.
இருக்குமா
அக்கா அக்கா இருக்குமா தெரியலக்கா, இருக்கும்போது
கீழே எல்லாம் அந்த பனி எப்படி
பெரியமா போகணும்னு சொன்னாங்க.
யூஸ் பண்ணிக்கோங்க.
கரைஞ்சி போயிட்டு இருக்கு பாருங்க.
இப்ப போகணுமாமா?
அப்படியே
வேணாமா.
நான் பேசாம ரெஸ்ட் இல்ல, ஒருவேளை
இந்த மலைக்கு மேலேயும் ஒரு கோயில்லாம் இருக்குங்க. அந்த கோயில் என்ன கோயிலுன்னு
இல்ல, எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம்
லஞ்ச் டைமா?
தெரியலை. அந்த கொடியெல்லாம் நிறைய கட்டி வச்சிருக்காங்க.
கடை இருக்குமா என்ன நம்மளுக்கு தெரியாம போக கூடாது சார்.
பெரியமா
ரெஸ்ட் ரூம்
ஃபுல்லாக
போயிட்டு வந்துருங்க
போறோம்
ஐஸ் தான்.
வாஷ்ரூம்.
போயிங்க.
பாருங்க, எவ்வளோ பெரிய பனிமலை பாருங்க. எவ்வளோ பெரிய பனிமலை எல்லாம் பார்க்கக்கூடிய இடம் தான். ரொம்ப கோல்டாக இருக்குது. சூப்பரான மலைகள்லாம் இருக்குது. பாருங்க, எவ்வளோ பெரிய மலை இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக பனிமலை தான் அதிகமாக இருக்குது. கீழே பார்த்தா அதிகமான பள்ளம், மேலே மேடு, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதெல்லாம் பார்க்கக்கூடிய இடம் தான். ஓகே காய்ஸ், முடிஞ்சா நீங்களும் எல்லாரும் வந்து பாருங்க. பாருங்க, அந்த பக்கம் மலை எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, பனிமலை. அந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக பெரிய பெரிய மரங்கள், அதிகமான இறக்கம், சூப்பராக இருக்கும் பாருங்க. எல்லாரும் வந்து பாருங்க. ஓகே காய்ஸ், கிட்டத்தட்ட மலை கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் மேலே போக வேண்டியது இருக்குது.
ஃபுல்லா இருக்குது வண்டிலாம் போகுது பாரு, அங்க போகணும் நம்ம.
பாருங்க, இது எல்லாமே ஐஸ் மலை தான். இங்கேயே கீழே நிறைய இடத்துல ஐஸ் தான் இருக்குது. சின்னதாக ஒரு கோயிலுக்கு, என்ன கோயிலுன்னு தெரியல, நம்ம அதையும் போய் பார்க்கலாம். இப்போது பாருங்க, சுற்றி மலை தான், நல்லா ஐஸ் மலை தான். ஐஸ் பண்ணி கட்டி தான். கீழவே இந்த ஐஸ்க்கு நிறைய இருக்குது. அப்புறம் இங்கேவே ஐஸ் கட்டி தான். பார்த்துருதுங்களா? எல்லாம் ஃபுல்லாக ஐஸ் தாங்க. அது எப்படி இருக்கும் ஐஸு? இருக்குங்களா ஐஸு? சூப்பராக ஐஸ் கட்டி அருமையாக இருக்குது. இது எல்லாமே ஐஸ் தான். அப்படியே கரைஞ்சி வெயில் வந்தால் அப்படியே க்ளீனாக கரைஞ்சி வந்துக்கிட்டு இருக்கு. ஐஸ் எப்படி இருக்கு பாருங்களா? ஓ வா, ஐஸு கையில் எடுக்கவே முடியல, அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது. எல்லாம் ஐஸ் ஐஸ் எப்படி இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கா? ஃபுல்லாக குளிர்ச்சி தான். வெயில் காயுது, ஃபுல்லாக குளிர் தான், குளிர்ச்சி. பாருங்க, உள்ள ஒரு கோயில் இருக்குது. ஆனால் என்ன கோயிலுன்னு தெரில. ஃபுல்லாக ஐஸ் கரைஞ்சி கரைஞ்சி வந்துக்கிட்டு இருக்கு எல்லா இடங்களும். தெரியுதுங்களா? எல்லாம் ஐஸ் தான். ஐஸ் மேலே சூப்பராக அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாமே கீழே வரைக்குமே ஐஸ் தாங்க. ஃபுல்லாக கரைஞ்சி கரைஞ்சி போயிட்டு இருக்கு.
அப்படியே ஐஸ் க்ளீனாக கரைஞ்சி வந்துட்டுருக்கு. அப்படியே பாருங்கள், எல்லாம் ஐஸ் கட்டி தான், ஐஸ் மலை தான் இது. சுற்றி இருக்கிற அத்தனையுமே பாருங்கள். சின்னதாக ஒரு கோயில் இருக்குது, என்ன கோயிலுன்னு தெரியல. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாரும் வாங்க, பார்க்கக்கூடிய இடம் தான். சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகே காய்ஸ், அப்படியே பாருங்கப்பா, சுற்றி மலை என்னமா இருக்குன்னு. லைஃப்பில் ஒரு டைமாவது வந்து பாருங்கள் எல்லோரும். ஓகேங்களா? எல்லாம் பார்க்கக்கூடிய இடம் தான், ரொம்ப அருமையாக இருக்குது. அப்படியே பாருங்க, சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாம் அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நல்ல காற்று, நல்லா குளிர்ச்சி, கிளைமேட் சேஞ்சு அருமையாக இருக்குது பார்க்கவே. பாருங்கள், எவ்வளோ தூர தூரத்துக்கு ஃபுல்லாக ஐஸ் கட்டி தாங்க இருக்குது. இங்கே காக்காய்க்கெல்லாம் வேறு மாதிரி கத்துது. நம்ம ஊரில் காக்கான்னு கத்துவோம், ஆனால் இங்கே இருக்கிற காக்காலாம் வந்து வாத்து போலவோ வே வேறு ஒரு பறவை போலவோ கத்துது. ஓகே காய்ஸ், மறுபடியும் மலை மேலே போகலாம். இப்போது இப்போ வந்து மேலே போக போகிறோம் இப்போது. ஓகே,
இப்படி கெட்டியா பிடிச்சிக்கோ.
கீழே எல்லாமே ஐஸ் கட்டி தாங்க.
இரு,
ஐஸ் சூப்பராக இருக்கும்.
அது ஏ
அதாவது இப்போ வந்து கொஞ்சம் ரோட்டில் ஐஸ் கம்மியாக தான் இருக்குது.
வாங்க, இந்த இந்த ரைட் சைடுல எடுப்பா.
இன்னும் ரெண்டு மாதம் ஆ
கவர் பண்ணிக்கிறேம்மா.
இந்த ரைட் சைடுல தான் ஸ்னோ அதிகமாக இருக்கு.
இன்னும் ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக ஐஸ் இருக்கும்.
அண்ணா கீழே ஸ்லோ படுத்தணும்.
அதை க்ளீன் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வண்டி உள்ளே போகும். இதுங்களா ஃபுல்லாக பனிமலை தாங்க. பார்க்கவே சும்மா சூப்பராக அருமையாக இருக்குது. குளிர்ச்சி கிளைமேட்டே சேஞ்ச். இங்கே வந்தீங்கன்னா ஒரு டைம் வந்து பாருங்க, எப்படி இருக்கும் பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்கும். நானும் எப்பவுமே வரலைங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
இந்த ரைட் சைடுல தான் ஸ்னோ இருக்கு, இதெல்லாம் எடுங்க.
ஓகேங்களா?
ஆ வாண்ட் இருக்கா?
சூப்பராக அருமையாக இருக்கும்.
கிளவுஸ் My God,
இல்ல கவர் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், ஃபுல்லாக பனி ஐஸ் க்ளீனாக கரைஞ்சி கரைஞ்சி வெளியே வந்துகிட்ருக்கு. பார்த்தீங்களா?
சூப்பரா இருக்குல்ல?
ரோட்லேருந்து மலை மேலே வரைக்குமே சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க.
உட்காந்து பாரு, உட்காந்து பாரு, உட்காந்து. உனக்கு கண்ணாடி எடுத்து அப்படியே பாரு.
இருமோ இருமோ
ஓகேங்களா? அருமையாக இருக்குது பாருங்கள்.
என்ன வேகம் போறானு பத்தி அந்த இடத்துலயும்
ஏ அவன் டயர் பாரு சார், நான் ஃப்ரண்ட்ல
ஓகேங்களா?
ஆ?
செம பெரிய டயர் சூப்பரா போட்டிருக்கான் சார்.
அத்தா இவன் எல்லாமே என்ன
இது தண்ணி வருது வெள்ளையா இருக்குல்ல, அப்படியே கலர் பாரா.
எப்படி பாருங்க, ரோடு ஃபுல்லாக தண்ணி வஞ்சிட்டே இருக்குது.
அங்க வா, அப்படியே அழகா இப்ப எடுக்கலாம் சிஸ்டர். இப்ப அங்க இருந்த மாதிரிலாம் இருக்காது, இது அழகா கி- அப்படியே
ஆ
அங்க நிக்க சார், அங்க நிக்க வச்சிடறான் பாரு, அங்க போயிடு.
வரும்.
ஆ
பிரியாக்கா, நம்ம மவுண்டனோட டாப்புக்கு போயிருக்கோம்.
ஏ இன்னும் வரவே இல்லை, முன்னும் பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குமோ.
இன்னும் இருக்கேம்மா,
கவர் பண்ணிட்டு
அம்மா, எல்லாம் விளையாடுறதுலாம் எடு.
நம்ம விளையாடுறதுல யார் இருப்பாங்க சொல்லுங்க?
சரி எடுக்கலாம் சார்.
நம்ம வாரத்துல எடுக்கலாம், எல்லாமே எடுக்கலாம். Don't worry.
இங்கே நிறுத்திட்டா?
வேணாம் வேணாம் சரவணா, நம்ம
டேய் வேணாம் வேணாம், இங்க என்ன
ஏய் இன்னும் மேலே போக
வந்து
ரெண்டு பக்கமும்
சொன்னா இங்க
இவங்க மூணு பேரும் சூட் போடல.
வண்டி நிக்குதுப்பா.
நீங்க மூணு பேரும் ஏ இல்ல, நீங்க ரெண்டு
சரி எல்லாரும் இருக்கிற இடத்துல தான் சார் நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல மேல போ.
பேரும் சூட் போட்டிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்ல. இப்ப இவங்க எப்படி நானு
ரோடெல்லாம் பாருங்கள் ஐஸ் கட்டி
இன்னும் டென் கிலோமீட்டர்.
எல்லாரும் இருக்கிறாங்க.
எவ்வளோ ஐஸ் கட்டிக்கு பார்த்தீங்களா?
ஆனா இங்க கொஞ்சம் ரிஸ்கியா தெரிஞ்சு
சூப்பராக இருக்குங்க இந்த இடங்கள்ல.
அடி ஆடி.
பின்னாடி இறங்குங்க, நான் நிக்கணும்.
இல்ல, அவங்க ஏதோ சின்ன வண்டி ஓரமா நிறுத்திட்டாங்க, நமக்கு பெரிய வண்டி வேற.
பிரியாக்கா அந்த காதுக்கு போடுறதுல
ஏய், இங்க நிக்காத சார்.
ரொம்ப கச்ச கச்சன்னு இருக்கு.
கடுப்பா இருக்கு. அவங்க வேறு அவங்க மேலாம் போயிரு தனிமையா
மணாலி ஐஸ் மலைக்கு தான் வந்திருக்கோம்.
நீ லெஃப்ட் லெஃப்ட்
எப்படி எவ்வளோ ஜனம் இருக்காங்க பாருங்க.
கட் பண்ணிக்கிறேன், கட் பண்ணிக்கிறேன்.
ஏ ஒரு சைடு
பாருங்க ஐஸு, ஐஸ் எல்லாம் பால் பண்ணுறாங்க.
என்ன யுவா எது
செம ஐஸில் விளையாடுறாங்க பாருங்க.
அந்த
ஃபுல்லாக ஐஸ் தான்.
ரெடியா நில்லுங்க நீங்க ரெண்டு பேரும்.
ஆ ஃபுல்லாக ஐஸ் தான் பாருங்க. ஃபுல்லாக அங்கே பாரு, ஃபுல்லாக ஐஸ் தான்.
ஏ லட்சுமி, இது வீடியோ கால் பண்ணு.
அப்படியே மேலே போடு, ஐஸ் போடு. ஆ
செல்விக்கு ஒரு டைம் வீடியோ கால்.
இந்த பனிமலைக்கு வந்துட்டோம். சூப்பர் கிளைமேட்ஸு. ஓகேங்களா? ஐஸ் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. எங்கே பார்த்தாலும் ஐஸ் தான், சும்மா அருமையாக இருக்குது ஐஸு. அப்படியே உருண்டை உடனே கட்டி ஆகிடுது ஐஸு. சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக பனிமலை தான் வந்திருக்கோம். தெரியுதுங்களா? இங்கே இது ட்ரெஸ்ஸே தனியாக போட்டிருக்கோம். தொப்பி, ஸ்வெட்ரு எல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக ஐஸ் கட்டி ஐஸ் மலை தான் இது. ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் மேலே போக போகிறோம். ஓகேங்களா? பார்க்கலாம். இப்போது அப்புறம் எங்கள் வண்டி மேலே போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வேறு வண்டி வண்டி தான் வாடகை எடுத்திருக்கோம்.
Received fifty rupees on Paytm.
அது எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். பாருங்க, ஃபுல்லாக பனி தாங்க. ரோட்லேருந்து மலையிலேருந்து அத்தனையுமே பனி தான்.
அம்மா சுத்தமா மனசுமா அந்த போட்டு ஒரு ஒரு கிலோ இருக்கும்.
சூப்பராக இருக்குது பாருங்க. ஐஸ் அப்படியே எப்படி மேலே வருது பார்த்தீங்களா? ஐஸு சூப்பராக மேலே வருது பாருங்க. ஃபுல்லாக பனி கட்டி மேலே தான்.
அம்மா இல்ல அமிர்த அஞ்சு போது கொண்டு வந்து கையில இப்படி தேய்ச்சி வச்சு.
தெரியுதுங்களா?
லேப்டாப் பேக்கு வெளியே வச்சுட்டாங்க.
ஃபுல்லாக ஐஸ் தண்ணி போயிட்டே இருக்குது.
அம்மா என்னால முடியலம்மா, போமா நீ போய் நடந்து பாரு எப்படி தெரியும். நம்ம வண்டி அங்கே விட்டுக்கிறோம்ல. ஆமா கீழே பாரு, இறங்குறோம் நம்ம வண்டி.
இன்னும் மேலே பதிமூணு கிலோமீட்டர் இருக்கான். அந்த பதிமூணு கிலோமீட்ரு வேறு வண்டியில் போயிட்டுருக்கோம்
தெரியுதா?
இல்ல இல்ல தெரியாது தெரியுமா?
இப்போ தெரிஞ்சு பாரு, நம்ம வந்து ஏறணுமே அந்த இடம் தெரியுது.
ஆ
நம்ம எங்க நின்று டாய்லெட்லாம் போயிட்டு வந்தோம். காலையில போயிட்டு வந்துட்டோம். போகலன்னா என்ன இருக்கும்?
பாருங்க. ஃபுல்லாக அப்படியே இருக்குது ஐஸ்.
இது எக்ஸ்ட்ரா குள்ளெல்லாம் இருக்குன்னா மூஞ்சாண்ட வச்சு
ரோடு எல்லாமே ஃபுல்லாக ஐஸ் தான். ரொம்ப அருமையாக இருக்குது இந்த இடங்கள்லாம் பார்க்குறதுக்கு.
சரி, இதாவது எடுத்துட்டு வந்துருக்காரு.
இன்னும் மேலே போயிட்டுருக்கோம். இன்னும் மேலே லாஸ்ட் உச்சிக்கு போயிட்டுருக்கோம்.
மூக்குல ஒரு மாதிரி ஆமா,
பதிமூணு கிலோமீட்டர் மேலே போகிறதுன்னு சொல்லியிருக்காங்க.
துணியில துணியில
பத்து ரூபாய் தான் அது. அது எங்க
ஓகேங்களா?
இங்க நூறு ரூபாயா?
ஆனா கடையில
இல்ல ரெண்டு வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு ரொம்ப இதுவா இருந்துச்சுன்னா நீங்க வாங்கிக்கோங்க, ஒண்ணே ஒண்ணு அவ்வளவுதான்.
இவங்க ஆ அதான் ரெண்டு பேருக்கும் ரெண்டு வாங்கிக்கலாம். தேஜு மூச்சு விட முடியுதா? தேஜு தேஜு தேஜுமா நான் பேசுறேன், நான் பின்னால நிக்கணுமா அவளுக்கு? ஏய் எவ்வளவு கொழுப்பு இருக்கும் அவளுக்கு தெரியுமா?
மூச்சு விட முடியல நாயே. அவளுக்கு நம்ம சொல்றது எப்பயுமே புரியாது.
அவங்களே வந்து வச்சுக்கோங்க. உல்டாவா தான் இது. சரவண கப்.
எல்லாரும் ஜாலியா இருக்கும்.
ஓகே, உனக்கு ஹாப்பியா திவு?
ரோடு ஃபுல்லாக ஐஸ் கட்டி தாங்க.
ஓகே. அம்மா தேஜு வர பார்த்தா தான் நான் பேசுவேன்.
மலை எல்லாம் ஐஸ் கட்டி தான்.
வர பார்த்து பேசுறேன்.
ஓகேங்களா?
எப்படி இருக்கு பாருங்க. மலை எங்கெங்க எங்கேயோ மலை இருக்குங்க.
இல்ல நம்மளுக்கு வண்டியிலே மூச்சு விட முடியல. இந்த நாய் நம்மளுக்கு ஏன்னா கேக்குதா உள்ள தண்ணி பேக் பண்ணதுனால நம்மளால இங்க உட்கார முடியுது.
எவ்வளோ தூரத்துக்கு தூரம் ஐஸ் தண்ணி எப்படி இருக்கு பாருங்க.
ஆனா வண்டி போற ஸ்பீடுக்கு நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது.
சூப்பராக அருமையாக இருக்குங்க. பார்க்கக்கூடிய இடம் தான் அதெல்லாம். எல்லோரும் வாங்க பாருங்க.
ஆ, போக முடியாது நம்ம எங்க
பாருங்க, இங்கே கூட ஒரு அருவி சூப்பராக அருவி கொட்டிகிட்டு இருக்கு தண்ணி.
அதான் இது ஒரு ஸ்கேம்.
எடுத்துங்களா? இந்த ஐஸ் கட்டிலாம் அப்படியே உருகி உருகி தண்ணியாக கீழே வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
ஆனா எனக்கு தெரிஞ்சு ஓகே தான், நீ வந்து பரவாயில்ல.
இந்த சைடில் சைடில் எவ்வளோ இருக்கு பாருங்களா.
நம்மளுக்கு போக வேணாம்.
சைடில் சைடில் ஐஸ் கட்டி எவ்வளோ இருக்கு பாருங்க.
ஆ ஐஸ் கட்டி தண்ணி வர தண்ணியே வேணாம்.
அப்படியே மலை போல் குமிச்சு வச்சுருக்காங்க.
ஓ அவங்க ராம்ஜியா ஐஸ் கட்டி வந்து கர கரைஞ்சி வர தண்ணியே பாரு.
ஆ ஐஸ் கட்டி கரைஞ்சி எவ்வளோ க்ளீனாக வந்துட்டு இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? ஐஸ் கட்டி எவ்வளோ க்ளீனாக கரைஞ்சி வந்துட்டு இருக்கு.
வழி தெரியும்
புல்டோஜர் வச்சு இந்த ஐஸ் கட்டிலாம் ஒதுக்கிட்டே இருக்காங்க அப்பப்போ.
இந்த அளவுக்கு
இந்த வண்டி மேலே ரெண்டு வண்டி எக்ஸ்ட்ரா இருக்குது.
இதுதான் மக்கள் மக்கள் பண்ணிட்டு
ஐஸ் ரோட்டில் வந்துட்டு அந்த ஐஸ் எல்லாம் ஒதுக்கி ஒதுக்கி விட்றாங்க தனியாக.
அதான் தான் ரோடு வந்து தெரியும், இல்லைன்னா ரோடு தெரியாது.
ஏடு தெரியல, அந்த ரோடு தெரியாது.
இப்ப நம்ம ஒரு உள்ள போவோம்னு நினைக்கிறேன்.
அவன் எடுத்துருவான். இதுதான் இந்த கை சைடு தான் சாயுதா, ஏன்னா இந்த கை சைடு
லைஃப்பில் ஒரு டைமாக இது மாதிரி இடம்லாம் வந்து பாருங்கள்,
இந்த எவரெஸ்ட்லாம்
ஹாப்பியா இருக்கணும் தேஜு.
என்ஜாய் பண்ணுங்க.
ஏறுறாங்க, எப்படி ஏறுவாங்க அதுல?
ஓகேங்களா?
ஒருத்தர் ஆக்சிஜன் இல்லாம எவரெஸ்ட் ஏறி இருக்காரு பாத்தீங்களா? அது ஒரு சாதனை பண்ணியிருக்காரு.
பார்க்கலையே. அப்படியா?
ஆக்சிஜனே இல்லாம, ஆக்சிஜன் சப்போர்ட்டே இல்லாம ஏறி இருக்காரு பிரியங்கா.
அதான் வாய்ப்பே இல்லையே. ஆ
பிரியங்கா, அதெல்லாம் உங்களுக்கு ஹெல்த் ஃபிட்டா இருக்கணும் ஃபர்ஸ்ட் திங்.
ஆ
நீங்க ஃபுட் அதுக்கேற்ற மாதிரி கன்சியூம் பண்ணணும்.
எட்டா இருக்கணும்.
சும்மா நம்ம நல்லா சாப்பிட்டுட்டுலாம் அதுல ஏறதுக்கு ஆகாது. அதெல்லாம் ரொம்ப நிறைய இருக்கு பிரியங்கா.
ப்ரோட்டீன்ஸ். வாயில வடிச்சிட்டு. ஆனா இதுலயும் பார்த்து விளையாடணும். கல் அங்கங்க இருக்கு, போய் டுபில்ல சாஞ்சிடக்கூடாது. எல்லாம் கல்லுல தலையில பட்டு.
ஐஸ் கட்டி எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக ஐஸ் மலை தாங்க.
அவனுங்க எதுவுமே போடல, வெறும் ட்ரெஸ் அவங்களுக்கு.
அதான் அதான் அவனுங்களுக்கு தாங்கும். நம்ம உடம்பு
டூ வீலர்ல வராங்க பாரு.
தேஜோ,
ரோடெல்லாம் ஐஸ் கட்டி தான்.
நம்ம எங்க வந்திருக்கோம் பாரு தேஜு.
தெரியுதுங்களா?
தேஜோ, விளையாட போறோம் நம்ம.
ஃபுல் ஐஸ் கட்டி ரோடு ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு இருக்குது.
வா.
ஏ தேஜு இது பாரு.
சின்ன வண்டி, ஐயோ, சின்ன வண்டியில போறோம், இன்னும் உள்ள போறோம்.
சின்னவனா?
எனக்கு தெரிஞ்சு.